Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
போர் பரபரப்பா போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலுக்கு இன்னைக்கு ஒரு மும்முனை தாக்குதல், எல்லா பக்கமும் சுத்து போட்டு அடி வாங்கக்கூடிய ஒரு இக்கட்டான நிலைமையில இப்ப israel மாட்டி இருக்கிறாங்க. israel பதிலுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய பணங்கள், அவங்களுடைய பொருட்கள் எல்லாம் போட்டு எரிக்கக்கூடிய ஒரு கொடூர அட்டுழிய ஆட்டம் ஆடி இருக்கிறாங்க. அப்ப இப்போ வரைக்கும் அங்க என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஆனா இப்போ அங்க என்னென்ன இப்போ தற்போதைய நிலவரம் என்னென்ன?
தற்போது நிலையில பார்த்தீங்கன்னா Hamas தான். நம்ம அப்டேட் கொடுக்குறோமோ இல்லையா, அவங்க நம்மளுக்கு அப்டேட் கொடுக்குறாங்க. அதை மக்களுக்கு கொடுக்குற அளவுக்கு நம்ம இருக்கிறோம். இன்றைக்கி வந்து ஒரு மும்முனை தாக்குதல், மும்முனை என்று சொல்கிறோம் நம்ம. ஆனால் இஸ்ரேல்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏழு முனையிலேருந்து எங்களுக்கு தாக்குதல் நடக்குது, ஏழு முனைகள் நாங்கள் போர் செய்கிற இடத்துல நாங்கள் இருக்கிறோம், புரிஞ்சுக்கோங்க. நாங்கள் ஒரு பக்கம் லெபனான் அடிக்குது, ஹிஸ்புல்லா அடிக்குது, ஒரு பக்கம் சிரியாவில் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது, நாங்கள் உள்ளே நடந்து சந்திக்கிறோம் அப்படிங்கிறது israel சொல்லக்கூடிய விஷயந்தான். ஆனால் அதையும் தாண்டி நம்ம மும்முனைன்னு சொல்கிறோம்ல, அது நம்மளுக்கு மும்முனை, அவனுக்கு ஏழு முனை. அது ஏன்னா அந்த ஏழு முனையில் இருக்க நாலு முனை நம்மளுக்கு ஒன்றும் செய்தி கிடைக்கல. அது கிடைச்சா நம்ம சொல்ல முடியும். ஏன்னா கை இருக்கிற கையில் மடியில்
இப்போ மூணு பக்கம் தாக்குதல்னா யார் யார் அடிக்கிறாங்க?
மூணு பக்கம் இப்போ தாக்குதல் பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் Hamas. அவங்க எப்படி இன்றைக்கி அடிச்சிருக்காங்கன்னா, அடித்த அடியை ஷூட் பண்ணுறதை ஷூட்டிங் பண்ணி நம்மளுக்கு காட்டியிருக்கிறாங்க. அதாவது எப்படின்னா, israel உன்னை எப்படா அடிக்கிறேன் பாரு அப்படிங்கிறத ஒருத்தர் கேமரா வச்சு ஷூட் பண்ணுறாரு, அதை பின்னாடி இருந்து ஒருத்தர் செல்ஃபோனில் எடுக்கிறாரு, ஒருத்தர் ஷூட் பண்ணுறாரு. இதை ஒரு வீடியோ எடுத்திருக்காங்க. அதை விட முக்கியமான செய்தி என்னன்னா, இன்னைக்கு புதுசாக ஒரு ராக்கெட்டை லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து உலக அளவில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கும். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏற்கனவே இந்த போரில் Hamas வெற்றிங்க நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா கிட்டத்தட்ட எண்பது நாட்களை தாண்டி போகுது, எந்த ஒரு நாடு ஒத்துழைப்பு இல்லாமல் அவங்க வெற்றி பெற்று கொண்டிருக்கிறாங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெர்மோமோபரிக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ராக்கெட்டு, சாம் எயிட்டீன், இன்னொன்று கையெறி, இது ரெண்டுமே அதோடைய வீடியோ இருக்குது, நம்மளுக்கு தான் கிடச்சிருக்கிற அதோடைய வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக அது எப்படியெல்லாம் இயங்கும், எப்படியெல்லாம் செயல்படும் அப்படிங்கிறத காட்டுறாங்க.
அது வீடியோ வீடியோ தான் இருக்கா?
இது வந்து அந்த சாம் எயிட்டீன், இது வந்து எங்கே போய் அடிக்குதுன்னு சொன்னால், அவங்களுடைய ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டர் எப்படி அடிக்கும், எந்த டிஸ்டன்ஸில் அடிக்கும், அது எல்லாமே போடுறாங்க. இங்கே இதில் அல்ஜசீராவில் போட்டிருக்காங்க, எந்த வேகத்தில் போகும், எந்த இதில் போகும் அப்படிங்கிற செய்தியெல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த போகும்போது ஒவ்வொரு செய்தியும் நம்மளுக்கு எதை ஞாபகப்படுத்துனா, அந்த இறந்து போன அப்பாவி மக்கள் இருக்காங்கல்ல, கைகாலை இழந்து கால்களை இழந்து ரோட்டில் அனாதையாக நிற்கிறாங்கல்ல, அந்த சிறுவர்கள்லாம் எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய குரல்களாக இந்த ராக்கெட் இருக்குது அப்படிங்கிறதான் மக்களுடைய பார்வையாக இருக்குது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் பாருங்க, இது எவ்வளோ பெருசாக இருக்குது, இது எங்கே போகுது, எங்கே தாக்கும், எப்படி அடிப்பாங்க அப்படிங்கிறத கூட, எப்படி அடிப்பாங்கிறத கூட இதில் காட்டியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் எவ்வளோ தூரத்தில் அடிக்க முடியும், எவ்வளோ ஆள்கள் எடுத்துகிட்டு போவாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக காட்டியிருக்காங்க.
இந்த ஹெலிகாப்டர் அடிக்கிற மாதிரி காட்டிருப்பாங்க பாருங்க. ஆனால் அடிக்கலை, அதை ஒரு செய்தி பார்க்கணும். ட்ரை பண்ணியிருக்காங்க, மிஸ் ஆயிருச்சு. மிஸ் ஆன உடனே இஸ்ரேல்கார பயல்களுக்கு இருக்காங்க இல்லை, அந்த எடுபட்ட பயல்களுக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது. இது என்னடா இது புதுசாக இருக்குது, நாங்கள் ஏற்கனவே ராக்கெட்டையே மட்டுப்படுத்திட்டோம்னு சொன்னோம், இப்போ இந்த தெர்மோ மொபரிக்குன்னு ஒரு ராக்கெட்டை கொண்டு வந்திருக்காங்க, சாம் எயிட்டின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் அவங்களுக்கு பயமாக இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அல் குத்ஸ், இது வந்து palastine இஸ்லாமிய ஜிகாத் அமைப்பினுடைய ஒரு பிரிவு, அல்கசாம் மாதிரி. இவங்க வந்து ஒரு விஷயம் செஞ்சுருக்காங்க. ஃபைவ் டுவெண்ட்டி த்ரீ அவங்களுடைய ட்ரோன் ஃபைவ் டுவெண்ட்டி த்ரீ அதை பிரித்து மேய்ஞ்சு இந்த மாதிரி நீ கொண்டு வந்திருக்கிறது இதுதான் புதுசாக அறிமுகப்படுத்தலை, இது இஸ்ரேல்காரன், இது அவனுடைய ட்ரோன் இருக்குல்ல, அவனோட ட்ரோனை கைப்பிடித்தி இந்த மாதிரி உன் ஆளுடைய கைகாலெல்லாம் பிச்சு எரிஞ்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க.
இது புதுசாக அறிமுகப்படுத்துறாங்களா?
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபைவ் டுவெண்ட்டி த்ரீ அதில் எழுதியிருக்காங்க. இந்த பார்த்துக்கடா இஸ்ரேல்கார முட்டாப்பையில, இந்த மாதிரி நீ வச்சிருந்தது இதுதான், இந்த பிடிச்சிட்டோம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நம்மளுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அந்த திருட்டு பசங்களுக்கு போயிருச்சு, அவங்களுக்கு பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு வேலையை வந்து பாசி palastine இஸ்லாமிய ஜிகாத் அமைப்பினுடைய ஆயுத பிரிவாக இருக்கக்கூடிய அல் குதுஸ் அந்த அப்படிப்பட்ட வேலையை செஞ்சுருக்கிறாங்க. இந்த ஒரு அடி. அது இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் லெபனான் போன உடனே இதுக்கு அடிக்கும். இது வந்து அல் ஃபுர்கான். இந்த ஃபுர்கான் வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி இருக்குன்னு சொன்னால் அல் ஃபுர்காங்கிற அந்த ஃபுர்கான் குரான் வசனத்தை சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. இது போதும் அங்கே பார்த்தீங்கன்னா அடிக்கும். அடுத்து ஒருத்தவங்க காப்பாற்ற ஒடியாடுறாங்க, டே மச்சான் நான் வந்துட்டேன்டா மச்சான் அப்படின்னு. அவங்க வந்தவொடனே அவங்களுக்கும் அதே இது. அதாவது இந்த ஃபுர்கானை பொறுத்த மாத்திரத்தை பெரும்பாலும் பெரிய பெரிய விஷயங்களை வச்சு தான் அடிப்பாங்க. வஞ்சகம் இல்லாமல் உனக்கும் அதுதான் உன்னுடைய இதுக்கும் அதுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அடி அடிச்சிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் Hamas இருக்காங்கல்ல, ஹமாஸினுடைய அந்த பூர்வீக குடிய மக்கள் இருக்கிறாங்களா இல்லையா? இந்த பாருங்க, இதையும் இன்னும் கொஞ்சம் காமிச்சிடும் மக்கள் பார்ப்போம், பார்க்கட்டும். பார்த்தாங்கன்னா தான் அது உண்மை நிலவரங்கள் என்னன்னு தெரியும் மக்களுக்கு. பாருங்கள், அடுத்தது உள்ளே போவாங்க. இவங்க போன உடனே இவங்களுக்கு கொடுக்குற அடியை பாருங்க. அந்த மூணு நாலு பேர் காப்பாற்ற போகிறாங்களா பாருங்க நண்பர்களை பாருங்க. அந்த பாரு போகுது பாருங்க, அடுத்த அடி. இப்போ நம்ம அடுத்து ஹமாஸுடைய விஷயத்துக்கு வருவோம். Hamas Hamas வந்து எப்படின்னா பாரபட்சம் இல்லாமல் அவங்களும் மக்கள் அவங்க இஸ்ரேலுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கிறாங்க. எப்படி எப்படி உதவி புரியுறாங்கன்னா ஆர்பிஜி லான்ச்சர் அவங்க அல் யாசின்னு சொல்லுவாங்க. அந்த யாசின் பொதுவாக அந்த மொக்கவாவுக்கு தான் அடி விழுகும், மொக்கவா தான் அடிப்பாங்களா? இப்போ மெர்க்கவாவுக்கும் அதே இஸ்ரேலிய படை வீரர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் அதே நாங்கள் கொடுத்துட்றோம், வஞ்சைகளாக வாங்கிக்கப்பா, உனக்கு வந்துட்ட விருந்தாளியா உன்னை கவனிச்சு அனுப்பிச்சிடுவோம்னு சொல்லி அதில் அடி அதில் அடிச்சிங்கன்னா பாருங்க, இருபத்தி ரெண்டு வயசுள்ள மேஜர் மேஜர் இவர் இது போடலை, பேர்லாம் போடலை, அல் ஜசீரா போட்டிருக்கு. இருபத்தி ரெண்டு வயசுள்ள மேஜர் ஒருத்தர் அடுத்து அடுத்து ஐம்பத்தி ரெண்டு பட்டியாலானா பிரிவினுடைய கவச பாதுகாப்பு படை, இப்போதான் கவசம் போட்டு வர பாதுகாப்பு படை, அவருடைய கேப்டன் ஒருத்தர் அவுட்டு. இங்கே எப்படி ஒரு கேப்டன் அவுட்டா அது மாதிரி அங்கே ஒரு கேப்டன் அவுட்டு. அப்புறம் நூற்றி தொண்ணூற்றி எட்டாவதுடைய பட்டியானா பிரிவினுடைய முப்பத்தி ரெண்டாவது முப்பத்தி ரெண்டு வயசு அவர், அங்கே ஒரு அவர் ஒரு தளபதி ஒரு அவுட்டு. இந்த மூணு பேரும் அவுட் ஆகிருக்கிறாங்க. இவங்களுக்கும் Hamas வச்சு செஞ்சு வா அப்படின்னு சொல்லி வச்சு செஞ்சு அமுச்சு விட்டுருக்குறாங்க. இப்படிப்பட்ட பாதிப்பு அங்கே கொண்டு வந்திருக்காங்க Hamas.
சார், நான் இப்போ போர் இப்படி என்னதான் மூணு மூணு பக்கமும் israel அடி வாங்கினாலும் இஸ்ரேலுடைய தாக்குதல் பொதுமக்களை நோக்கி தான் இருக்கு. இன்னைக்கு பொதுமக்களுடைய பணங்களை போட்டு எரிக்கிறக்கூடிய ஒரு சம்பவம், கொடூர சம்பவம் நடந்திருக்கு.
ஆமாம்
அதை பத்தி சொல்லுங்களேன்.
ஆமாம், இது மேற்கு கரையில் வந்து ஏற்கனவே நம்ம ட்ரோனில் தாக்குனாங்கிற செய்தியெல்லாம் மக்கள் பரவாயில்ல பார்த்துருப்பாங்க. இருந்தாலும் நம்ம சுருக்கமாக சொல்லிக்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மேற்கு கரையில் வந்து ட்ரோன் மூலியமாக தாக்கி கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேரை கொண்டாங்க. அதில் ஜெனினு, ஹெப்ரோனு, அப்புறம் ஹல் ஹொல் போன்ற பகுதியெல்லாம் தாக்குனாங்க. அதை தொடர்ந்து இன்றைக்கி என்ன பண்ணாங்கன்னா ஃபிசிக்கலியாக மென்டலியாக அந்த ம மக்களை அட்டாக் பண்ணுறது. அவங்க வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்க வணிக ஸ்தலங்கள், வியாபார இடங்கள்லாம் இருக்குல்ல, மணி டிரான்ஸ்ஃபர், அங்கெல்லாம் போய் ரைடு. இங்கே எப்படி இந்த பாஜக இருக்கு, ஜல்சா பார்ட்டி இருக்குல்ல, ஜல்சா பார்ட்டி எப்படி இடி ரைடு நடத்துகிறானோ அது மாதிரி ரைடு செஞ்சு அதை விட உச்சபட்சங்க அந்த பணத்தை எல்லாம் எடுத்து போட்டு எரிக்கிறான். இந்த எரிக்கிறது சர்வதேச சட்டத்தின் அடிப்படையில் கூட தவறு. எரிச்சல் என்ன சொல்கிறான்னா, இதெல்லாம் பாவம் செஞ்ச பாவம் செய்தவர்களோடு தொடர்புடைய பணம், இவங்கெல்லாம் பா நம்ம பாவம் செஞ்சவங்களாம், இந்த அப்பாவி மக்கள் இருக்காங்களா, அந்த கடை கடைக்காரங்களாம் பாவம் செஞ்சவங்க அப்படின்னு சொல்லி ஒரு சோதனை சாவடியில் இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சுருக்கிறாங்க. இப்போ நீங்கள் ஹிஸ்புல்லா அடிக்குதுன்னா அதுக்கு காரணம் என்ன, Hamas அடிக்குதுன்னா அதுக்கு காரணம் பண்ணுது இதுதான்
இப்போ அந்த பொதுமக்களுடைய வாழ்வாதாரத்தை நோக்கி ஒரு தாக்குதல். இப்போ நம்ம இங்க இப்போ பாஜக மூணு மாநிலத்தில் ஆட்சியை பிடிச்சாங்க, ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம்.
வாழ்வாதாரத்தை அடிக்குது. ஆமாம் ஆமாம்
இந்த மூணு மாநிலத்திலுமே நம்ம பார்த்தோம்னா ஆட்சிக்கு வந்தோடனே ஃபர்ஸ்ட் அவங்க முஸ்லீம்களோட வணிகத்துல கை வைக்கிறாங்க.
ஆமாம்
தெருக்கல்ல முஸ்லீம் கடை வச்சிருந்தாங்க, கறி கடை நீ வைக்கக்கூடாது, காய்கறி கடை போடக்கூடாது சொல்லி இந்த மாதிரி வணிகங்களை நோக்கி, அப்போ அவனோட வாழ்வாதாரத்துல கை வச்சா அவனை முடக்கிடலாம் அப்படியேப்பட்ட ஒரு சர்வாதிகார செயல் தான் இவங்களும்.
ஆமாம் ஆமாம், இவன்ட்டு தான் அவன் காப்பி அடிச்சிருக்கிறான். அது என்னன்னா எப்படியோ அவங்க வாழ்வாதாரத்தை ஒடிக்கிறணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு வந்திருக்க ஒரு அப்டேட்டு வைரல் வீடியோ, அல் ஜசீராலே அது வைரல் வீடியோன்னு போடுறாங்க, அல் அரேபியா நியூஸ்லையும் போடுறாங்க. ஒரு பெரியவர் அடிபட்டு இருக்கிறாரு. அவங்க பேத்தி வர்றாங்க. பேத்தி வந்து, தாத்தா உங்களுக்கு ஒன்றும் ஆகலை, நம்ம இங்கே தான் இருப்போம், இது நம்மளுடைய நாடு அப்படிங்கிறாங்க. இவங்க பேசக்கூடிய இந்த பேச்செல்லாம் நீ என்ன முடக்குனாலும் சரி உன் மூஞ்சில எத்தி மிதிப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க அந்த மக்கள் அப்படிங்கிறத நம்மளுக்கு சொல்லி காட்டுது. அந்த குழந்தையினுடைய ஃபோட்டோ வீடியோ எல்லாமே வந்திருக்கு, மக்கள் பார்த்துருப்பாங்கன்னு நம்ம நம்புகிறோம்.
சரிண்ணா, இப்போ நம்ம சொன்ன மாதிரி தான் தினமும் எப்படி போர் சம்பந்தமான அப்டேட்டை பார்க்குறோமோ அங்கே பாதிக்கப்படுற மக்களுடைய நிலையை சொல்றதா நம்ம சொல்லியிருந்தோம்.
ஆமாம்,
இன்னைக்கு யாரோடைய சம்பவத்தை பார்க்க போறோண்ணே?
சமா கொஸ்தா இவங்க தான்.
ம்
இவங்க எப்படி சொல்லணும்னா, சொல்லும்போது நம்மளுக்கு உண்மையிலேயே மாஷா அல்லாஹ் அப்படியே ஒரு மாதிரி புல்லரிக்குது. எப்படிப்பட்டவங்கன்னா இவங்க இருபத்தி நாலு வயசு.
அவங்க ஃபோட்டோ,
ஆ ஃபோட்டோ மக்களுக்கு காட்டிட்டோம். பார் பார்த்தா தான் அந்த மக்கள் நம்ம பெண்கள் தியாகம் செய்ய தயாராக வரணும். ஏன்னா பெண்கள்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு டாக்டர் இருந்தாங்க. அனஸ் ரலியல்லாஹு சொல்லக்கூடிய ஒரு நபி மொழி ரெண்டு டாக்டர் நம்மளுடைய தாய்மார். அதில் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அனஸ் ரலியல்லாஹு சொல்கிறாங்க தன்னுடைய தாயும், இன்னொன்று மூமின்களுடைய தாய் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க. அந்த ரெண்டு டாக்டர் எனக்கு ஞாபகம் வரும்போது மூணாவதாக இந்த டாக்டர் ஞாபகம் வருது. இவங்க ஃபோட்டோவை பார்த்துங்க, கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக பாருங்கள். மூணு சமா கொஸ்தா அவங்க வந்து மூணு வயசில் ஒரு பையன், ஏழு வயசில் ஒரு பையன், ஒம்பது வயசில் ஒரு பையன்.
அவங்க பேர் பேர் என்னண்ணா? ஆ
அது இல்லாமல் கையில் குழந்தையோடு இருப்பாங்க. இவங்களுடைய வரலாறு என்னென்னா, இவங்க வந்து கான் யூனிஸில் இருக்காங்க, ரஃபாவினுடைய எல்லை கிராசிங் பக்கத்தில். இதை நம்ம சொல்லிக்கிறோம். ஜோ பைடன் இஸ்ரேலுக்கு போனப்போ முத முதல்ல ட்ரக்கு உள்ளே வர்றப்ப இங்கே போக முடியாது, ஏன்னா ரொம்ப இடிபாடு இருக்குன்னு சொன்ன இடத்துல தான் இவங்க இருக்கிறாங்க. நாசர் மருத்துவமனையில் ஒர்க் பண்ணுறாங்க. நாசர் மருத்துவமனையிலிருந்து இவங்க அந்த வீட்டுக்கும் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய டிஸ்டன்ஸ் கிடையாது. ஆனால் நடந்து போகக்கூடிய சூழலே அங்கே கிடையாது, நடந்தே போக முடியாது, ஏன்னா அவ்வளோ இடிபாடு. இந்த இடிபாடுக்கு மத்தியில் காலையில் ஆறரை மணிக்கு எந்திரிக்கணும். எந்திரிச்சு பிள்ளைகளுக்கு சாப்பாடு ரெடி பண்ணணும். கேஸ் கிடையாது, தண்ணி கிடையாது. வீட்டில் வந்து தன்னுடைய மாமியார் மாமனார் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லா விதமான பணிவிடையும் செஞ்சு வச்சுட்டு மூணு புள்ள மூணு வயசு பிள்ளையும் விட்டுட்டு ஏழு வயசு புள்ள ஒம்பது வயசு பிள்ளையும் விட்டுட்டு அங்கேருந்து இவங்க நிறை மாத கர்ப்பிணியாக, நிறைய மாத கர்ப்பிணின்னப்ப எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம். உம்மு சுலைம் ரலியல்லாஹு ஒரு சஹாபிய பெண்மணி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு பிரயாணத்தில், பிரயாணம்னா ரசூல்லா வந்து எங்கள் அப்படி டூருக்கெல்லாம் போல, ஒரு போர்க்களம், அந்த போர்க்களத்தை நிறை மாத கர்ப்பிணியாக போனாங்க அப்படின்னு ஒரு நபிமொழிங்க, முஸ்லீம்ங்கிற நபிமொழி தொகுப்புல இந்த செய்தி இடம்பெறுது. அந்த அந்த இவங்களை பார்க்க எனக்கு அந்த செய்தி ஞாபகப்படுத்துது. இவங்க அப்படி நிறை மாத கர்ப்பிணியாக அந்த பகுதிக்கு போகிறாங்க. போகும்போது சொல்கிறாங்க, நான் காலையில் ஆறரை மணிக்கு போவேன், கடுமையான குளிர். அப்படி போனேன்னா அப்படியே மேகம்லாம் பார்த்தோம்னா அப்படியே ட்ரோன் போய்கிட்டே இருக்கும், அங்கங்கே குண்டு விழுந்த காட்சிகள். இதுக்கு மத்தியில் நான் ஹாஸ்பிட்டலில் அந்த பில்டிங்கை கடந்து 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 தாண்டி தாண்டி என்னுடைய ஹாஸ்பிட்டலுக்கு நான் போகிறதுக்கு ஒம்பது மணி அளவு ஆயிரும்.
இவங்க ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறாங்களா?
வேலை செய்கிறாங்க இவங்க, செவிலியராக வேலை செய்கிறாங்க.
ஆ,
செவிலியர் டாக்டருக்கு அடுத்த இதில் இருக்க மாதிரி தெரியுது உங்களை பார்க்க. அப்படி போகிறப்ப அவங்க என்னென்னா அங்கே போகக்கூடிய காட்சிகளை பார்க்குறாங்க. ஒவ்வொரு நாளும் அந்த மக்கள் அப்படியே ரத்தத்தோடு இருப்பாங்க. எப்போது நான் பார்த்துறா அளவுக்கு அப்படியே துணிகள்லாம் இருக்கும், வெறும் காலோட பிள்ளைகள் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப ஒரு மோசமான நிலை, நான் வாழ்க்கையில வர்ணிக்கவே முடியாது அந்த மாதிரியான ஒரு சம்பவம். மாஸ்க் போட்டுக்கிட்டு எப்படியாவது நான் உள்ளே போய் என்னையும் பிள்ளையும் காப்பாற்றி மக்களுக்கும் இந்த மகப்பேருங்கிற அந்த இதை நம்ம செய்யணும், அந்த சேவையை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நான் உள்ளே போகிறேன். உள்ளே போய் இருந்து அந்த சேவையை அவங்க செய்கிறாங்க. அப்போ வந்து ஈமான்ற ஒரு சகோதரிக்கு இவங்க நிறைமாத கர்ப்பிணியாக இருந்து சேவை பண்ணி அவங்களுடைய குழந்தை ரெண்டு குழந்தைய பெற்றெடுக்கிறாங்க. அவங்களுக்கு ரெண்டு ட்வின்ஸ் பிறக்குது. ஒரு குழந்தைக்கு வந்து ந நபி தோழர் அபு உபேதா அவங்களுடைய பேரும், இன்னொரு குழந்தைக்கு இன்னொரு பேரையும் அந்த ஈமான்கிற சகோதரி வைக்கிறாங்க. இதுக்கு பிரசவம் பார்க்குறது இவங்க தான். பிரசவம் பார்த்த அந்த நாள் அவங்க பட்ட கஷ்டங்களை சொல்கிறாங்க. இப்படியே இருக்கையில இவங்களுக்கு அந்த பிரசவ தேதி வந்து அக்டோபர்லேயே வருது. இது அக்டோபரில் வருது. ஆனாலும் அந்த நேரத்தை தள்ளி வைக்கிறாங்க. ஏன்னா மருந்து கிடையாது, சேவை செய்ய வேண்டிய இடத்துல இருக்கிறோம் நம்ம, நவம்பர் வரைக்கும் தள்ளி போடுவோம், தள்ளி போடுறாங்க. தள்ளி போடுறனால இவங்களுக்கு சிசரிங்கிற அந்த கண்டிஷனுக்கு வருது. சிசரினில் இவங்களுக்கு கிடைச்ச ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, கொஞ்சம் டயப்பரு, கொஞ்சம் மில்க் பவுட்ரு, அப்புறம் வந்து அந்த மயக்க இன்ஜெக்ஷன் முதுகில் போடுவாங்கல்ல, அந்த மயக்க இன்ஜெக்ஷன். மித்தவங்களுக்கெல்லாம்
மயக்க இன்ஜெக்ஷன் இல்லாமல் தான் இத்தனை நாள் பிரசவமே பார்க்குறாங்க.
மயக்க இன்ஜெக்ஷன் இல்லாமல் நாசர் மருத்துவம் நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்கறது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். மணிப்பூர் சம்பவங்கள் எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும்.
மேலே நடந்தது ஜூனில் தான் வெளியில் வந்துச்சு. இது மாதிரி ஒவ்வொரு சம்பவங்களும் இனிமேல் தான் வெளியில் வரும். அப்போ இவங்களுக்கு அந்த அப்புறம் தான் அது கிடைக்கும். நம்மளே பேசியிருக்கோமே ஃபாரூக், நம்மளே பேசியிருக்கோம்.
ம் ம்
பல பேருக்கு வந்து அந்த மயக்க மருந்து இல்லாமல் தையல் போடுறாங்க. அப்போ இவங்க மருந்து கிடைக்குது. மருந்து கிடைச்சவொடனே அந்த மருந்தை போட்டு ஆப்ரேஷன் பண்ணி முப்பது நிமிஷம் கூட ஹாஸ்பிட்டலில் வைக்கல. இவங்க பணிபுரிஞ்ச ஹாஸ்பிட்டலில் இவங்களை முப்பது நிமிஷம் கூட வைக்காமல் அந்த ஹாஸ்பிட்டலில் வெளியேற்றுறாங்க. காரணம் என்ன, அடுத்த நோயாளிகள் வந்துக்கிட்டே இருக்காங்க, இடம் இல்லை.
இடம் இல்லை. ஆ
இவங்களை அப்படியே கொண்டு போய் எல்லா இடத்துலையும் ஆம்புலன்ஸ் போக முடியல. அதனால ஒரு குறிப்பிட்ட பகுதியில் போயிட்டு இவங்களை நிறுத்திடுறாங்க. நிறுத்திட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் நடந்து போமாங்கிறாங்க. சிசரின் பண்ண ஒரு சகோதரி, பச்சை உடம்பு, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், அப்படியே அந்த கட்டுரையை நம்மளால் படிக்க முடியல.
பச்சை உடம்பு, ஆ
கையில் அந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு அரை மணி நேரம் டு முக்கால் மணி நேரம் நான் என் வீட்டுக்கு நடந்தே போனேன். சிசரினான பெண்மணி யாருன்னு நயான்னு குழந்தைக்கு பேர் வைக்கிறாங்க, புல்லாங்குழல் அப்படிமா குழந்தைக்கு பேர் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நம்மளுக்கு நடந்தால் என்ன ஆகும்?
இடிபாடுகளை தாண்டி.
அவ்வளோதான். அது பக்கம் எட்டியே பார்க்க மாட்டாங்க. சமையல் செய்கிறதே இன்றைக்கி நம்முடைய வீடுகளில் இவங்க ஆறு மணிக்கு சமையல் செய்கிறாங்களே, இன்றைக்கி சமையல் செய்கிறதே பலருடைய வீடுகளில் இல்லை சிலருடைய வீடுகளில் எப்படி இருக்குன்னா, மேகியை வச்சு தான் மேரேஜே ஃபிக்ஸ் பண்ணுற அளவுக்கு இருக்குது. மேகி இருந்தால் தான் த அப்படி இருக்குது. இவங்க அந்த சமயத்தில் கூட எல்லா உணவையும் தயார் பண்ணி வச்சுட்டு போகிறாங்க. போய் நடந்ததுக்கப்புறம் சம்பவத்துக்கு அப்புறம் சொல்கிறாங்க, எப்போ நான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறேன், மறுபடியும் சேவை செய்ய, ஜனவரி மாதத்துக்குள்ளே நான் போயிடுவேன், எல்லா பிரச்சனையும் இருந்தாலும் மக்களுக்கு நான் சேவை பண்ண இருக்கணும் அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாங்க சமா கோஸ்தா. எப்படி ஒரு அர்ப்பணிப்புனா எப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்பு பாருங்க. இந்த அர்ப்பணிப்பெல்லாம் நம்மளுக்கு சொல்லித்தரக்கூடிய செய்தி என்னன்னா, நம்மளுக்கு இல்லை, அந்த இவன் இருக்கானே சோன் பப்படிக்கு சொக்கா போட்ட மாதிரி இருப்பான் நெத்தனியா இருக்கான்ல, அவனை அப்படியே முச்சந்தலையில் அடித்த மாதிரி. இந்த மாதிரி ஒரு பெண்கள் இருக்கிற வரைக்கும், palastine ஓட சிங்க பெண், அந்த பெண் இருக்கிற வரைக்கும் உன்னால் கெண்டைக்கால் ரோமத்தை கூட பிடுங்க முடியாது. தியாகம், அர்ப்பணிப்பு, உழைப்புக்கு மத்தியில் அந்த மக்கள் இருக்கிறாங்க. ஒரு காலமும் gaza வுடைய பகுதியினை கைப்பற்ற முடியாது. ஏன்னா அடுத்த திட்டம் அதானா, மக்களை வெளியேற்றுறதுக்கு என்ன வேலைன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கானா, அது ஒரு காலமும் முடியாதுங்கிறத சொல்லாம சமா கொஸ்தா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
சரிங்கண்ணா, இந்த இன்னைக்கான அப்டேட்ல போர் சம்பந்தமான விஷயங்களோட பாதிக்கப்பட்டவங்களோட விஷயம் அதுதான் இன்னைக்குமே முக்கியமான விஷயம்.
ஆமா,
போர் நிறுத்தத்துக்கான ஒரு தீர்வுமே இதை தான் கொண்டு வரும். அந்த விஷயத்த ரொம்ப ஆதாரத்தோட ரொம்ப ஒரு உணர்வுபூர்வமான தகவலை சொன்னீங்க.
இன்ஷா அல்லாஹ்.
நிகழ்ச்சியில கலந்ததுல ரொம்ப நன்றிண்ணா. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.